ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், வாழ்க வளமுடன். நான் இன்னைக்கு காலிஃப்ளவர் இது முட்டைக்கோசு சில்லி போட போகிறேன். இது வந்து முட்டைக்கோஸ் சில்லி எப்படி போடலான்னு பார்க்கலாம் வாங்க. இவ்வளோ முட்டைக்கோஸை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம பாத்திரத்தில் போட்டுக்கலாம். கட் பண்ணிவிட்டு நான் இதை வந்து முட்டைக்கோஸை கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த சைஸுக்கு இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காக இது வந்து நான்வெஜ்ஜு, வெஜ்ஜு, ஃபிஷ்ஷு முதற்கொண்டு எல்லாத்துக்குமே வந்து இந்த பவுடர் போடலாம் சில்லி போடுறதுக்கு. இது நானாக அரைச்சது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து இந்த கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கொரியர் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த பவுடர் வந்து இதில் தேவையான அளவு போட்டுக்கலாம். இதில் உப்பு காரம் எதுவுமே போட தேவையில்ல, எல்லாமே நானே ஆட் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அப்படியே முட்டைக்கோஸை பிசைஞ்சிங்கனாவே பாருங்கடா தண்ணி விடும். முட்டைக்கோஸில் எப்பவுமே தண்ணி விடும். அதனால் நீங்கள் லைட்டாக தண்ணி விட்டால் போதும், நிறைய விட்றாதீங்க, பவுட்ரு நின்று போயிடும். பாருங்கள், நான் லைட்டாக அப்படியே தண்ணி தெளித்து தெளித்து பிசைகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கணும். இந்த அளவுக்குன்னா எப்படி சொல்கிறது, இப்போ எண்ணெயில் போடுறப்ப உதிரி உதிரியாக வர மாதிரி சொல்லலை. இப்போ எண்ணெயில் வந்து ஒரு சின்ன உருண்டையாக போடுறோன்னா இப்படி சேரணும். ஒரு சின்ன உருண்டையாக போடலாம், இல்லை அப்படியே கூட போடலாம். ஆனால் அது வந்து ஒட்டணும், ஒன்றோட ஒன்று ஓரளவுக்கு ஒட்டணும், ரொம்ப ஒட்டாது. இந்த மாதிரி இந்த மாதிரி டைம் இந்த மாதிரி இது மாதிரி வர வரைக்கும் நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. இப்போ எண்ணெயில் போடலாம், காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். நான் உருண்டை உருண்டையாக போடலை, உங்களுக்கு வேணால் அப்படி போட்டுக்கோங்க. அது வந்து மஞ்சூரியனுக்கு வேணால் உருண்டை உருண்டையாக போடலாம். இப்படி போட்டோம்னா நல்லா முறுமுறுன்னு நல்லாயிருக்கும்.
உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா கூட வந்திருப்பேன். உடம்பு முடியல.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
ஆ.
இந்த மாதிரி எடுத்துட்டு எண்ணெய் வடிச்சிட்டு நம்ம இப்படி போட்டுக்கலாம். இப்படி எடுத்து சாப்பிட்றப்ப மொத்தமாக போட்டால் கூட, உருண்டை உருண்டையாக போட்டால் கூட அது ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ.
இது பாருங்கள், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ம். ஆ உடம்பு நல்லா இருந்தா வந்து உங்ககிட்ட வந்திருப்பேன். உடம்பு காய்ச்சல். அதான் சரி உடம்பு முடியாம தான் வந்திருப்பேன். ம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி இதான வாட்டி நீங்கள் அசாமல் அப்படியே திருப்பிக்கோங்க.
சரிங்கம்மா.
கண்டிப்பா மாமா.
நான் வந்து எண்ணெய் வந்து கம்மியாக தான் ஊற்றிக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ், வேணுங்கிற அளவு ஊற்றிக்குவேன்.
சரிங்க மாமா.
நல்லா வேகட்டும் காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முட்டைக்கோஸ் சில்லி போட்டாச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மகா சாப்பிட்றான். இங்கே பாருங்கள், நீங்களே இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், எப்படா மகா இருக்குது?
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அவன் சொன்ன மாதிரி.